ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மனோகர் இருந்துட்டு செம்மையாக வந்து யோசிக்கிறாருங்க. அந்த சித்தர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போனால் வந்து இவ வந்து உண்மையாக வந்து மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருந்தா அந்த சித்தர் வந்து உண்மையாக வந்து புட்டு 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 புட்டுன்னு வந்து வைக்குவார். ஆனால் அவள் தான் வந்து நடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரியுது. அதுக்கு வந்து நான் வந்து எப்படி வந்து பரிசீலனை வந்து பண்ண முடியும், என்னால் வந்து அதுக்கெல்லாம் வந்து ஆதரவு வந்து கொடுக்க முடியாது அப்படின்றதுனால வந்து நான் வந்து சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து சொல்கிறாருங்க. ஓகே, அதுவும் வந்து நல்லது தான். ஆனால் மனோகர் வந்து இன்னொரு பிளான் வந்து போட்டு வச்சிருக்காரு. என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் வந்து இந்த ரேணுகா வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து ப்ரூவ் பண்ணுறேன். அந்த சித்தர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து ப்ரூவ் பண்ணுறேன். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து பிளான் வந்து போட்டு வச்சிருக்காருங்க. சரி ஓகே, அப்படி என்னடா வந்து பிளான் போட்டு வச்சிருக்காரு மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து ரேணுகா இருந்துட்டு ஒரு அசம்பாவிதம் வந்து பண்ணிடுறாங்க. என்னடா அசம்பாவிதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து பேக்கான ஆட்டம் வந்து இருந்துக்கிட்டு ஒரு பேக்கு மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஹாட் பாக்ஸ் வந்து திறந்து பார்க்குறாங்க, கையை விட்றாங்க. ஹாட் பாக்ஸ் வந்து திறந்து பார்க்குறாங்க, கையை விட்றாங்க. என்ன ஹாட் பாக்ஸை வந்து திறந்ததும் வந்து கையை விடுவாங்க. எல்லாருமே வந்து ஹாட் பாக்ஸை வந்து திறந்தோடனே இப்படி வந்து பார்ப்பாங்க, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து பார்க்காம பேக்கு மாதிரி வந்து அவங்க பண்ண மிஸ்டேக்குக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு மிஸ்டேக்கை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஹாட் பாக்ஸை திறந்த உடனே கையை விட்டு இன்னொரு பாக்ஸை வந்து திறக்கிறாங்க. ஹாட் பாக்ஸை அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி பயங்கரமான ஹீட்டில் வந்து இருக்குது. அந்த ஹீட் வாட்டரை வந்து யாரா அந்த டைனிங் டேபிளில் வந்து வச்சுது அந்த சமயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் தான் வந்து வச்சிருக்காரு. எதுக்காக ரேணுகா நீ வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்க, உனக்கு வந்து என்ன தான் பிரச்சனை, ஏன் தான் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுற, ஏன் எங்கள் உயிரை வந்து இப்படி வந்து வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குற நிலைமைக்கு வந்து நம்ம விஜய் வந்து மாறிட்டாருங்க. அந்த லெவலுக்கு வந்து விஜயை வந்து டென்ஷன் பண்ணி விட்டுட்டாங்க நம்ம ரேணுகா இருந்துட்டு. ஓகே, டென்ஷன் வந்து பண்ணி விட்டுட்டியா, இதுக்கப்புறம் வந்து சும்மா இருக்க முடியாது நம்ம விஜயால். சரி ஓகே, நம்ம மல்லி இருந்துட்டு வந்து ஃபஸ்ட் எய்ட் எல்லாம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு அளவுக்கு வந்து நார்மல் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மனோகர் வந்து ஏற்கனவே வந்து முன்னாடியே வந்து யோசிச்ச மாதிரி வந்து இவ வந்து உண்மையான ரேணுகா இல்லை, இந்த விஷயத்தை வந்து நான் வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து சொல்லி சொன்னார். ஆமாம், அதை வந்து கண்டுபிடிச்சே ஆகணும், எங்களுக்குமே வந்து அதுதான் வந்து தேவை. ஏன்னா வந்து அடுத்த எபிசோட்லேருந்து வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிக்க போகிறாங்க. ஹாஃப் செஞ்சுரின்னா 500 எபிசோடு வந்து கடக்க போகிறாங்க. அந்த 500வது எபிசோடில் ஏதாச்சும் ஒரு திருப்பு முனையாக வந்து விஜய் மல்லியுடைய வாழ்க்கையில் வந்து பயங்கரமான ஒரு வாழ்க்கையாக வந்து அமையணும். அவர் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மொதல் மாதம் சம்பளம்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அப்படி எங்கடா வந்து வேலைக்கு போன விஜய், நீ எப்போ பார்த்தாலையும் வந்து கூடவே தான் இருக்க, எந்த சமயத்தில் வந்து வேலைக்கு போன, எப்படி வந்து உனக்கு வந்து மொதல் மாதம் சம்பளம் வந்து வந்தது, இந்த விஷயத்த வந்து எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுடா, நாங்களும் வந்து ஃபாலோ பண்ணுறோம், எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பணம் வேதனையாக இருக்குது, பணம் வந்து கிடைக்குதுன்றதுக்காக எப்படி எப்படியெல்லாம் வந்து பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்றத வந்து நீயே வந்து பார்த்துக்கோ விஜய். சரி, உனக்கு வந்து எப்படி அந்த ட்ரிக் வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, நம்ம விஜய் என்ன சொன்னார், இந்த மொதல் மாதம் சம்பளம் அப்படின்னாலாம் வந்து கொடுக்குறாரு. சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே வந்து மனோகர் வந்து ஏற்பாடு பண்ண மாதிரி வந்து என்ன ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஃபிக்ஸ் வந்த மாதிரி வந்து நடிப்போம். அப்படி வந்து நடித்து அப்படியே வந்து அந்த ரேணுகா முன்னாடி வந்து அப்படி வந்து நடித்தா அவள் வந்து உண்மையான மனநிலையிலே வந்து இருந்தாலுமே வந்து அவளுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, ஏதோ வந்து பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து விட்டுடலாம். ஆனால் அவள் வந்து நடிக்காமல் வந்து இது உண்மையாக தான் வந்து அப்படியே ஆக்டிங் வந்து பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா அவள் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவான். அப்படி இருக்கும்போது கத்தியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா ஷார்ப்பாக இருக்கிற கத்தியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இந்தா இதை பிடிச்சிக்கோ, இதை பிடிச்சிக்கோ, இதை பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு வந்து கத்தியை வந்து கொடுக்குறாங்க. நம்ம மனோகரம் வந்து கையை இருக்கிற மாதிரி வந்து கசக்கு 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 கசக்குன்னு அப்படி உண்மையாகவே வந்து மனோகருக்கே வந்து ஃபிக்ஸ் வந்துச்சே என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அது அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு வேளை வந்து உண்மையான ஃபிக்ஸ் வந்து வந்துட்டு இருந்தால் நம்ம மனோகருக்கு அவ்வளோதான். அந்த இடத்துல வந்து ரேணுகா தான் வந்து கத்தி எடுத்து கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தேன்னா அப்போது நீ வந்து கொலைகாரி தான், நீ வந்து மனோகர மாமா வந்து அப்பயே வந்து சொல்லிட்டு இருந்தார், இவளை வந்து வச்சுக்கிறது வந்து நமக்கு வந்து டேஞ்சர் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தார். அதை வந்து நாம் வந்து அப்போயே வந்து கேட்டிருந்தா இந்த பிரச்சனையே வந்து இருந்திருக்காது, இப்போ வந்து மனோகர் வந்து எங்கள் கூட வந்து இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட இதை வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து மனோகருக்கு வந்து என்ன ஆக போகுது அப்படின்றது தான் வந்து ஒரு ட்விஸ்ட்டு. மனோகர் வந்து பிழைப்பாரா பிழைக்க மாட்டாரா? அதுக்கப்புறம் வந்து ரேணுகா வந்து கத்தி எடுத்து கொடுத்தது வந்து உண்மையா உண்மை இல்லையா? கத்தி எடுத்து இந்த புடி புடி இதை புடி இதை புடி இதை பிடிச்சிக்கோ இதை பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க அவங்களே தான். அப்போது ரேணுகா வந்து மனோகரை வந்து கொலை செய்கிறதுக்கு தான் வந்து பார்க்குறாங்களா? அப்போ மனோகர் மேலே வந்து டவுட் வந்துருச்சா ரேணுகாவுக்கு, இவன் வந்து உண்மையை வந்து கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு டவுட் வந்து நமக்குள்ளேயும் வந்து உண்டாகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.